வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா கடலோடி. இந்த எழுத்தாளர் யார் அப்படின்னா நரசய்யா. இப்போ இந்த கடலோடியை பற்றியும் நரசய்யா பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கடலோடி அப்படிங்கிறது ஒரு நாவல். நரசய்யா உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும். மதராசப்பட்டினம் அப்படிங்கிற புத்தகத்தின் வழியாக மிகப்பெரிய பிரபலமானவர். 1950களில் இந்திய கடற்படையில் நரசய்யா வேலை பார்க்குறாரு. அப்போ தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு நாவலாக இந்த கடலோடியில் வரைச்சி கொடுத்துருக்காரு. சரி, முதல்ல நரசய்யா யார்? நரசய்யா அப்படின்னா இவர் உண்மையிலே தெலுங்கர், ஒரிசாவில் பிறந்திருக்காரு. ஆனால் அவங்க அப்பாவுடைய பணி நிமித்தமாக தமிழ்நாட்டில் திருச்சியில் இருந்ததுனால இவர் படித்தது எல்லாமே தமிழ் தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சுத்த தமிழர் அப்படின்னு சொல்லலாம். அவர் திருச்சியில் பிறந்து அங்கே வாழ்ந்ததுனால நல்ல தமிழ் தெரியும் அப்படின்னு அவர் இங்கே உள்ள கல்லூரிகளில் தான் படிச்சிருக்காரு. தமிழில் தான் புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இவருடைய மிக முக்கியமான கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 சிறுகதைகள் எழுதியிருக்காரு. அத்தனையும் தொகுப்பாக வந்திருக்கு. 2-3 வால்யூமங்களே வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இவருடைய முக்கியமான படைப்பு அப்படின்னா நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது வந்து கடலோடி, அதே போல் மதராசப்பட்டினம். மதராசப்பட்டினம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அதில் தான் ரொம்ப பிரபலமானார். கடலோடி மிக முக்கியமான ஒரு படைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த நரசய்யா இந்த கடலோடியில் என்னென்ன சொல்கிறாரு, எப்படி இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக ஒரு ஊருக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கோ போனோம் அப்படின்னா ஒரு குறிப்பு ஒன்று எழுதுவோம். இந்த இங்கெங்கே போனேன், அங்கங்கே பார்த்தேன் அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அது சாதாரண ஒரு பயணக்கட்டுற மாதிரி தான் இருக்கும். அதில் சொல்கிறதுக்கு பெரிய விசேஷமாக ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த நாவலில் நரசய்யா தாம் போன இடங்களில் அனுபவம் கிடையாது, அவர் வேலையே அதுதான். அதனால தான் இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்கிறேன். சரி, நரசய்யா இப்படி ஆரம்பிக்கிறார். முன்னுரை அப்படின்னு ஆரம்பித்து, திருச்சியில் உய்யக்கொண்டான் கால்வாய்க்கு பக்கத்தில் இவர் வீடு இருக்குது. இவர் சின்ன பிள்ளையில குளிக்க போகிறாரு. இப்பையும் பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி ரீஜனில் பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த மழைக்காலங்களில் அடிக்கடி செய்தி வரும், உய்யக்கொண்டான் கால்வாயில் சிறுவர்கள் மூழ்கி இறப்பு, குளிக்க போனவர்கள் இறப்பு அப்படின்னு சொல்லி நானே படிச்சிருக்கேன். இவர் 1950களில் சொல்கிறாரு. உய்யக்கொண்டான் கால்வாயில் இவர் குளிக்க போகிறாரு, அவங்க பாட்டியோடைய இவருடைய அண்ணனோட சேர்த்து குளிக்க போனவர் என்ன செய்றாருன்னா கழுத்தலைக்கும் தண்ணியில் போயிட்டார். போன மனுஷனை டக்குன்னு தண்ணி கொண்டு போயிடுச்சு. குழந்தையா இருக்கும்போது, அதாவது ஒரு 7-8 படிக்கும்போது இவர் நினைக்கிறாரு தண்ணி போய்கிட்டே இருக்குது, நம்ம இத்தோட முடிஞ்சு வச்சு, நம்ம பாட்டியை காணுமே, தாத்தாவை காணுமே, அப்பா எங்கே போனாரோ என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பரிதை வச்சு ஆத்தோடே போய்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு கை பிடிச்சி இழுக்குது, தூக்கி வெளியே வந்து போடுது. அப்போ தான் வெளிச்சத்தை பார்க்குறாரு. பார்த்தா அங்கே அப்பா.
கூப்பிட்டு வந்து வீட்டில் கொண்டு விடுறாரு. ஏன் அப்படின்னா இவர் சொல்கிறாரு, தண்ணியில் கண்டோன்னு எனக்கு அப்போவே தெரியும், அப்போ ஆரம்பித்த என்னுடைய வாழ்க்கை வந்து பின்னாடி அந்த தண்ணிக்குள்ளேயே நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த கதையை அப்படி ஆரம்பிக்கிறாரு. சரி, இது புனைவு கிடையாது, அவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவங்களை தான் எழுதியிருக்காரு. முதல் முதல்ல 1959லேருந்து 49லேருந்து 63 வரைக்கும் இந்திய கப்பல் படையில் இருக்கார். முதல்ல அவர் எப்படி வேலைக்கு சேர்றாரு அப்படின்னா, முத முதல்ல போய் சேர்றாரு. இன்டர்வியூ எல்லாம் பாஸ் ஆகி புனே பக்கத்தில் இவருக்கு அப்ரண்டிஸ் பயிற்சி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இந்திய கப்பல் படையில் வேலை செய்கிறதுக்கான அப்ரண்டிஸ் பயிற்சி ஒரு 2-3 ஆண்டுகள் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பயிற்சிக்கு போய் சேர்றாரு. பயிற்சிக்கு போகும்போது இவர் தான் அங்கே இருக்கிறதுலே ரொம்ப சின்ன வயசு, ஒரு 19 வயசு 20 வயசுக்குள்ளே தான் இருக்கும். போனவுடனே அவர் மதுரையிலேருந்து அங்கே வந்திருக்காரு. இவருக்கு ஒன்றுமே புரியலை, இந்த இடம் புதுசாக இருக்குது, பாஷை புதுசாக இருக்குது. இவருக்கு வந்து தமிழ் மட்டும்தான் தெரியும், இங்கிலீஷ் கொஞ்சம் தெரியும், மற்றபடி ஹிந்தி எதுவுமே தெரியாது. அங்கே போனவுடனே என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு குரூப்பாக இருக்காங்க. இவர் போய் அந்த குரூப்பில் ஜாயின்ட் ஆகிறாரு. அப்படி இருக்கும்போது வேறு வேறு ஸ்டேட்லேருந்தாலும் ஆள் வந்திருப்பாங்க இல்லையா, அப்படி பார்க்கும்போது எல்லாரும் ரவுண்டாக உட்காந்துருக்காங்க. அன்றைக்கி மாலையில் பயிற்சி முடிஞ்சு அன்றைக்கி மாலையில் உட்காந்தவுடனே ஒருத்தன் கேட்குறான், பேர் என்ன கேட்குறான். இவர் சொல்கிற நரசய்யா இருக்கிறாரு. அப்பாடா நல்ல வேலைக்கு எனக்கு தெலுங்கு பேசுகிறக்கு ஒருத்தன் ஆள் வந்துட்டான் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். ஏன்னா அவன் தெலுங்கு, இவர் பேரை கட்டினா அவன் தெலுங்கு நினச்சி அவன் என்ன சொல்கிறான்னா, தெலுங்கு பேசுகிற ஆள் கிடச்சான்னு சொன்னோடனே இவர் சொல்கிறாரு, எனக்கு தெலுங்கு புரியத்தே செய்யும், பேச பெருசாலும் தெரியாதுங்கிறாரு. அவனுக்கு சப்புன்னு போச்சு. என்னடா நம்ம ஊருக்காரன் ஒருத்தன் வந்திருக்கான்னு பார்த்தா நீ இப்படி சொல்லிட்ட அப்படின்னு சொன்னோடனே ஒருத்தன் இங்கிலீஷில் கேட்குறான், உனக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்குறான். உடனே இவர், தமிழ் நல்லா தெரியும், நான் இருக்கிறதே திருச்சி மதுரையில் இருக்கேன் அப்படின்னோடனே அவனுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல. இங்கே நாங்கள் வந்து ஒரு இதழ் நடத்துகிறோம், அந்த இதழில் நீ எடுத்துக்கலாம், பங்கு எடுத்துக்கலாம், அதே மாதிரி பேப்பர்லாம் வரும், நீ படிச்சுக்கலாம் அப்படிங்கிறாங்க. இவருக்கு அப்படியே சேர்ந்து அப்படியே போகிறாரு. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக போன உடனே ஒரு 3 வருஷம் அப்ரண்டிஸ் பயிற்சி மட்டுமே நடக்குது. அது வரைக்கும் கப்பலில் கூட கூட்டு போகல, அவங்க வந்து பயிற்சியே நடக்கிறாங்க. இவர் சொல்கிறாரு, இந்த பயிற்சி எப்படி இருந்தது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, 1949 தான் இந்த பயிற்சிக்குள்ளே போகிறாரு. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச கூட எங்களுக்கான பயிற்சி செஞ்ச ஆட்கள் யார் அப்படின்னா, பயிற்சி கொடுத்த அதிகாரிகள் யார் அப்படின்னா பிரிட்டிஷ்காரங்க கொடுத்தாங்க. ஏன்னா சுதந்திரம் அடைஞ்சு ஒரு 2 வருஷம் தான் ஆயிருக்கு. இந்தியாவிலேருந்து அப்படிப்பட்ட பயிற்சி பெற்ற ஆட்களே கிடையாது. அதனால இந்த பிரிட்டிஷ்லேருந்து ஒரு 10-15 ஆஃபீஸர்கள் வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர்லாம் உண்டு. அவர் சொல்கிறாரு, பயிற்சி கொடுக்கும்போது பரேடு நடக்குது. இவர் சின்ன குழந்தை தானே, அவர் 19 வயசு, அப்போ தான் ஒரு விடலை பருவம். போகும்போது நினச்சிறாருன்னா, ஒரு நாள் பூட்ஸுக்கு பதிலாக ஷூ போட்டு போயிடுறாரு.
ஷூ போட்டு போனோடனே நிற்கிறாரு. அந்த பயிற்சி அதிகாரி கேட்குறாரு, ரொம்ப ஜாலியாக கேட்குறாரு, என்ன நரசய்யா பூட்ஸ் போடல ஷூ போட்டிருக்கேங்கிறாரு. ஆமாம், இது பூட்ஸை விட ஷூ வந்து கொஞ்சம் வெயிட்டில் கம்மியில் அப்படிங்கிறாரு. ஓ அப்படியா, சரி கிரவுண்டை போய் ஒரு 3 ரவுண்டு சுற்றிட்டு அப்படிங்கிறாரு. ஏன்னா அது பனிஷ்மெண்ட்டு, அங்கே வந்து பூட்ஸ் தான் போடணும், ஷூ போடக்கூடாது. இவர் வேகமாக போய் சுற்றிட்டு வர்றாரு. அப்போ தான் தெரியுது அந்த கிரவுண்டு எவ்வளவு அகலம்னு சொல்லி. பார்க்கும்போது சிறுசாக இருக்குது. ஃபுல் ட்ரெஸ்ஸோட ஓடணும் அப்படின்னு வேர்த்து விறுவிறுத்து வந்து உட்கார்றாரு. இப்படியே போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் என்ன செய்றாங்க அப்படின்னா, இவங்க பரேடில் இருக்க இவருடைய டீம்லேருந்து ஒருத்தன் ரொம்ப சுட்டிக்கார பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன செய்றான்னா ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணும்போது சிரிச்சிடறான். சிரிச்ச உடனே அந்த அதிகாரி என்ன செய்கிறாருன்னா, நீங்கள் அரை மணி நேரம் ஓடணுங்கிறாரு. 2 ரவுண்டு 3 அரை மணி நேரம் ஓடணுங்கிறாரு. எல்லாரும் ஓடிட்டு வர்றாங்க. அப்பையும் சலசலம் சத்தம் கேட்குது. இவர் சொல்கிறாரு, அப்போ நாங்கள் பேசின பின்னாடின்னு தெரிஞ்சது இந்த பயிற்சி எவ்வளவு ஸ்ட்ரிக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன செய்றாருன்னா அதிகாரி, நீ இன்னமும் பேசுகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி 3/4 மணி நேரம் ஓடணுங்கிறாரு. ஓடி ஓடி களைச்சி போயிடுறாங்க எல்லா பேரும். அப்போ தான் முதல் முதல்ல எங்களுக்கு இதோடைய சீரியஸ்னஸே தெரிய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதில் அது மட்டும் கிடையாது, 3 வருஷம் முடிச்சுட்டு போகிற ஆட்கள் குறைவு தான். 32 பேர் சேர்ந்தோம். இந்த 3 வருஷம் முடிச்சு போகும்போது பார்த்தீங்கன்னா 13 பேர் தான் நாங்கள் முழுசாக முடிச்சுட்டு வெளியேறணும். ஏன் அப்படின்னா எக்ஸாம் வைப்பாங்க. ஒரு வருஷம் நீங்கள் அரியர் வச்சா மறு வருஷம் சேர்த்து எழுதணும். 3ஆவது வருஷம் அரியர் வச்சிங்கன்னா அத்தோட முடிஞ்சு வச்சு நீங்கள் அப்ரண்டிஸே முடிக்க முடியாது. இதுக்கடுத்து இன்னும் சில பேர் இருக்கான். அவன் எப்படின்னா அந்த டீம்லையே உள்ள அந்த குடோன் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குடோனில் போய் இந்த உணவுப் பொருள் இதை பூரா திருடிட்டு போயிடறாங்க. அதில் பாதி பேரை பிடிச்சி ஜெயிலே போடுறாங்க. அவங்களுடைய அப்ரண்டிஸ் லைசன்ஸே கேன்சல் பண்ணிடுறாங்க. இப்படிலாம் முடிச்சு போய் முதல் முறை என்ன செய்கிறாரு அப்படின்னா, கப்பலில் 3 ஆண்டுகள் கழித்து 1953 கிட்டத்தட்ட ஒரு 4 ஆண்டுகள் ஆயிடுது. அப்போ தான் அப்ரண்டிஸ் பயிற்சி முடித்து முதல் முதல்ல கப்பலில் வேலைக்கு சேர்றாரு. அதாவது போர் கப்பலில் வேலைக்கு சேர்றாரு. அவர் சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல, கேட்குற ஆள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், நான் வந்து போர் கப்பலில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா அப்பாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இவர் சொல்கிறாரு, முத முதல்ல கப்பலில் போக போகிறேனே அதுவே எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல கப்பலில் போகிறாரு. அதாவது என்ன அப்படின்னா, ராணா அப்படிங்கிற போர்க்கப்பல். அந்த கப்பலில் முத முதல்ல பம்பாயில் போகிற எங்கேயும் பம்பாய் துறைமுகத்தில் போகிறாரு. அதை விவரிக்கிறாரு. ரொம்ப அற்புதமான காட்சியாக இருக்குது. அந்த போர்க்கப்பலில் போகிறக்காக சின்ன படகை ஏற்றிட்டு போகிறாங்க. உங்களுக்கு தெரியும், கப்பல்கள் வந்து கொஞ்சம் தள்ளி தான் நிற்கும். இந்த படகுல போகும்போதே அந்த படகு எப்போ முங்கிருமோன்னு சொல்லி இவர் கவலைப்படுறாரு, பயப்படுறாரு. ஆனால் அங்கே அந்த கப்பலை அந்த போட்டை ஓட்டுற வந்து ரொம்ப அசால்ட்டாக இருக்கான். அவனுக்கு பழந்து கொட்டப்பட்ட ஆள். இவருக்கு இந்த போட்டை எப்போ மூழ்குன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குது. அவன் எப்படியோ கொண்டு போய் சேர்த்துறான். இவர் பார்க்குறாரு, இன்னும் போட்டில் போகிறதுக்கே நம்மளுக்கு இவ்வளோ தூரம் பயமாக இருக்குது, இந்த கப்பலில் எப்படி போக போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே போகிறாரு. மேலே போய் அந்த சமயத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த கப்பல் வந்து மும்பையிலேருந்து சென்னைக்கு போகிறக்காக தயாராக இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு சென்னைக்கு கப்பலில் போகிறாங்க. முதல் முறையாக ஒரு போர்க்கப்பலில் அந்த இவர் போகிற நரசய்யா போகிறார். போகும்போது பார்த்தீங்கன்னா முதல் ஒரு 2 நாள் ஒரு பிரச்சனையே இல்லை. 3ஆவது நாள் விவரிக்கிறாரு இந்த கப்பல் எப்படி இருந்தது அப்படின்னா, 10 அடி தூரம் வந்து செங்குத்தா கப்பல் போகுது. அடுத்து 20 அடிக்கு தாழ்வாக போய் விழுது. எப்போ அந்த கப்பல் வந்து மூழ்குமோ அப்படிங்கிற பயம் வந்துருச்சு. ஏன்னா இவர் புதுசு இல்லையா, மற்ற எல்லாருக்குமே இது வந்து சர்வீஸான ஆட்கள். புதுசு அப்படின்னோடனே இவரால் தாங்க முடியல. என்னடா ஒரு 2 நாள் நம்ம நல்லா இருந்தால் 3ஆவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே உள்ள அந்த பார்ட் வழியாக பார்க்குறாரு. ரொம்ப பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு அதலபாலாத்தில் கப்பல் போய்கிட்டு இருக்கு. மேலே செங்குத்தாக ஏறுது. அடக்கி அடக்கி பார்க்குறாரு. இவரால் வாமிட் பண்ணாமல் இருக்க முடியல. வாந்தி எடுத்து அந்த இதே நாஸ்தி பண்ணிடுறாரு. அந்த கேப்டன் சொல்கிறாரு, இது புதுசாக உனக்கு அப்படி தான் இருக்கும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல க்ளீன் பண்ணி எல்லாம் நீட்டாக வச்சுட்றாங்க. அங்கங்கங்கே சேர் போகுது, மேஜை போகுது. நம்ம திகில் படத்தில் பேய் படத்தில் பார்ப்போம் இல்லையா, அதே மாதிரி அவர் சொல்கிறாரு, மேஜை நாற்காலி எல்லாம் அங்கிட்டு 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 சாயுது, போட்ட பொருள் பூரா கீழே உழுது, சூட்கேஸ் அந்த பக்கம் உழுகுது, எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறதுக்கு நேரம் போகல அப்படின்னு எப்படியோ கப்பல் சென்னைக்கு வந்துடுது அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதல் கப்பல் அனுபவத்தை சொல்கிறது. அதுவும் போர்க்கப்பல். இப்படி பயந்து போய் முதல் முதல்ல போன அந்த நரசையாவுக்கு தான் அயர்லாந்துலேருந்து விக்ராந்த் அப்படிங்கிற போர்க்கப்பல், அதிலும் குறிப்பாக என்னென்னா விமானம் தாங்கி கப்பலை அங்கேருந்து கொண்டு வர்ற ஒரு இது கொடுக்குறாங்க, ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. இவருக்கு சந்தோஷம் தாங்க முடியல. கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகள் கழிஞ்சிருது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடுறாரு. அவருக்கு ஆனந்த கண்ணீர் வருது. நம்மளை நம்பி இந்திய அரசாங்கம் என்ன செய்யுது அப்படின்னா ஒரு போர்க்கப்பலை அதுவும் அயர்லாந்துலேருந்து வாங்கிட்டு வர பொறுப்பை நம்ம கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை ரொம்பவே வெறிக்கிறார். இதுக்கிடையில் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு இடம் நான் செத்து பிழைச்சேன். எப்படி அப்படின்னா, இந்த கப்பல்லேருந்து இறங்கி போட்டில் ஏறி போகணும். அப்படி கப்பல்லேருந்து இறங்க போனிச்சாங்கன்னா ஒரு நூல் ஏணி மாதிரி பெரிய இருக்கும், அதுக்கு பேர் சொல்கிறார் ஹேங்வேன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து இறங்கி வர்றாரு. இறங்கி வந்தால் நம்ம சாதாரண சோர்லேருந்து இறங்கி வந்தால் டக்குன்னு கீழே குதிச்சலாம், அல்லது ஒரு பொருள் மாதிரி ஏறிடலாம். ஆனால் இது அப்படி கிடையாது. கடல், கப்பலும் தள்ளாடும், வர்ற போட்டும் தள்ளாடும். நீங்கள் கரெக்டாக இறங்கி நின்று போட்டில் ஏறலான்னு பார்ப்பீங்க, பின்னாடி ஆளை தள்ளிட்டு போயிடும். போட்டு முன்னாடி வரும், சரி இறங்கலாம் பார்ப்பீங்க, அப்போ தள்ளிட்டு போயிடும். இவர் நினைக்கிறாண்டா ஒரு 2-3 ட்ரிப் இருந்தோடனே கை தவறி கடலில் விழுந்துறாரு. அல்ல பிசாசால அடிக்குது. எவ்வளோன்னு பார்க்குறாரு, அதுக்குள்ளே போட்டு பின்னாடி போகிறது. நீந்தி மேலே போகலான்னு பார்க்குறாரு, போட்டு பக்கத்தில் வந்துடுது. ஒரு கடத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த நூல் ஏணி கெட்டியாக பிடிச்சிக்கிறாரு. கரெக்டாக இவர் நோக்கி அந்த போட்டு வருது. இன்னும் கொஞ்ச நேரம் வந்தால் மண்டை செதறி நான் இறந்து வைப்பேன். நான் நினச்சிட்டேன் அப்படின்னா டபக்குன்னு அந்த போட்டுக்கு அடியிலே போயிட்டேன். போய் அந்த போட்டு போன பின்னாடி மறுபடியும் ஏறி போட்டில் ஜம்ப் பண்ணி குதிச்சு வந்தேன். இது கப்பற்படையில் சாதாரணமாக நடக்கிற நிகழ்வு. ஆனால் எனக்கு அன்றைக்கி உசுறு போய் உசுறு வந்தது அப்படிங்கிறார். இப்படிப்பட்ட ஆள் தான் அயர்லாந்தில் விக்ராந்த் போர்க்கப்பலை, அதுவும் விமானம் தாங்கி கப்பலை வாங்கிட்டு வரக்காக போகிறாரு. அது வாங்கிட்டு வர்ற இடத்துல என்னென்னா நடந்தது அப்படின்னு சொல்லி விலாவாரியாக சொல்லிட்டு போகிறாரு. இது ரெண்டுமும் குறிப்பாக சொல்லப்போனால் நான் அடிக்கடி செய்தித்தாள்களில் செய்திகள்லாம் பார்க்குறது உண்டு. என்ன அப்படின்னா, போர் பயிற்சி போர் பயிற்சி அப்படிம்பாங்க. செய்தித்தாளில் அப்பப்போ வரும். எனக்கு ரொம்ப நாளாக சந்தேகம் உண்டு. என்ன அப்படின்னா, இந்த கப்பல் படையில் உள்ளவங்களுக்கு என்ன வேலை இருக்குது? ஒரு வேலையும் இருக்காதே. போர் வந்தால் தான் அந்த போர் கப்பலுக்கு வேலையாக இருக்கும். என்ன பார்த்தாலும் சும்மா தான் இருக்காங்க. ஆனால் எப்படி போகுது வருதுன்னு தெரியல எனக்கு வந்து. அப்போ அவர் சொல்கிறாரு, போரே இல்லாட்டினா கூட போர்க்கப்பல் என்ன செய்வாங்க அப்படின்னா வருஷத்துக்கு 2-3 ட்ரிப்பு ஒரு நாட்டுக்கு போவாங்களாம். ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது. உதாரணத்துக்கு இந்தியாவிலேருந்து ஆஸ்திரேலியா போகிறது, இந்தியாவிலேருந்து ஏடன் போகிறது. இந்த மாதிரி போகிற வழியில் என்ன செய்வாங்கன்னா கூட்டு போர் பயிற்சி நடத்துவாங்களாம். அந்த போர் பயிற்சியை நம்ம கண் முன்னாடி காட்டுறாரு. ஒரு 10 பக்கத்துக்கு அவர் என்ன செய்றாருன்னா நம்ம அந்த போருக்குள்ளே இருக்க மாதிரி இருக்குது. அது போர் பயிற்சி தான், போர் கூட கிடையாது. அது வந்து எப்படி பயிற்சி எடுப்பாங்களா அப்படின்னா இவர் சொல்கிறாரு, இலங்கை, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, இந்தியா இந்த 4 நாட்டோட கப்பல்களும் போர் பயிற்சி எடுக்குது. எப்படி பயிற்சி எடுப்பாங்கன்னா அந்த ஒரு 4-5 நாள் வந்து உட்கார்ற நேரம் இருக்காதான், அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பாங்க அப்படிங்கிறாரு. எப்படி அப்படின்னா 4 கப்பல்கள் இருக்கும், ஒன்றன் பின் ஒன்றா இருக்கும். இந்த கப்பல்கள் மாறி மாறி போய் ஒரு கப்பல் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்த கண்டுபிடிக்கணும். அந்த கப்பல் அந்த இடத்துல இருக்குது, இந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி 2-3 கப்பல்களும் தண்ணியை பீச்சி அடிப்பாங்க. அடித்தாலும் கரெக்டாக கண்டுபிடிக்கணும், இது இந்த கப்பல் அந்த கப்பல்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து என்ன செய்வாங்கன்னா இந்த கப்பல்லேருந்து அந்த கப்பலுக்கு ஒரு துப்பாக்கி மாதிரி சுட்டு அந்த துப்பாக்கி வழியாக கயிறை தூக்கி போடுவாங்களாம். அந்த கயிறு மூலமாக ஒரு பெரிய கயிறை தூக்கி இந்த கப்பலில் போடுவாங்க. இந்த 2 கப்பலுக்கு இடையில கயிறு இருக்கும். உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக நிற்காது கடல் வந்து, கப்பல் வந்து தள்ளாடிக்கிட்டே அங்கிட்டு அங்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இந்த தள்ளாடுறதுக்கு இடையில இந்த கப்பல்லேருந்து அந்த கப்பலுக்கு ஆள் போகணும், அந்த கப்பல்லேருந்து இந்த கப்பலுக்கு ஆள் வரணும், மாறி மாறி போகணும். அதுக்கடுத்து 2 கப்பல்களுக்கு இடையிலையும் எரிபொருள் மாற்றிக்கணும். இப்போ இந்த எரிபொருள் மாற்றுறது, இந்த 2 இடத்துல போயிட்டு வர்றது, இவர் சொல்கிறாரு, அந்த கயருக்கு நடுவில் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா கீழே கடல் கொந்தளிச்சு கிடக்கும். அவ்வளோ பெரிய ஆள் கடல், கொஞ்சம் விட்டோம்னா தொலைஞ்சது. அப்படிப்பட்ட கடலுக்கு நடுவில் தான் நம்ம கயிறு வழியாக போய் அந்த கப்பலை போய் சேர்ந்து இங்கே வரணும் திருப்பி இருக்கு. அதே மாதிரி போட்டை விட்டுட்டு அந்த போட்டுக்கு போட்டி வைப்பாங்க, எந்த போட்டு முன்னாடி போயிட்டு வருது. ஏன்னா போர் நடக்கிற சமயத்தில் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு செய்தியை கொண்டு வரக்கோ அல்லது வேறு ஏதோ ஒரு பொருளை கொண்டு வரக்கோ போட்டுகள் எவ்வளோ சீக்கிரம் போகுதோ அந்த அளவுக்கு முன்னேறி போகலாம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இருட்டு நேரத்தில் போயிட்டு கப்பல்களை வரிசைக்கு என்ன பண்ணுறாங்க, அதாவது பனி சூழ்ந்த காலை நேரத்தில் அந்த மாதிரி வச்சுட்டு கரெக்டாக கண்டுபிடிக்கணும் எந்த கப்பல் எந்த இடத்துல இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட கப்பல் இன்னொரு கப்பலில் மோதி பெரிய சேதம் வந்துடும். ஆனால் நுணுக்கமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மேலேருந்து பீரங்கி வழியாக துப்பாக்கி வச்சு சுடணும், பீரங்கி வச்சு குண்டுகளை சுடணும். அந்த குண்டுகள் கீழே போகிற நம்ம கண்ணால் பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. இந்த பயிற்சி முடிஞ்சு அவர் சொல்கிறாரு, ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நேரம் கிடைக்கும். நான் மேலே உட்காந்து சூடோவோ அல்லது இந்த கையில் வண்ணங்களை மாற்றி மாற்றி பண்ணுற அந்த பலகையை வச்சு நான் விளாண்டுக்கிட்டு இருப்பேன். அவர் ஒரு வாரம் சொல்கிறாரு, சோம்பேறித்தனத்துக்கும் ஓய்வுக்கும் வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா ஓய்வுங்கிறது ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறுறது, சோம்பேறித்தனங்கிறது சும்மா படுத்து கிடக்கிறது அப்படிங்கிறாரு. இப்போ இந்த ஓய்வு நேரத்தை நாங்கள் நல்லா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கடுத்து அங்கேருந்து கப்பல் படையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து 1963 வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்தோடனே அந்த ஒரு இது மாதிரி தான் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கடுத்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து வணிக கப்பல்கள் வேலை செய்கிறாரு. அதுக்கடுத்து மிக முக்கியமான ஒரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவுக்கும் வங்காளதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த சண்டை இருக்கு இல்லையா, அதில் எங்கள் கப்பல் ஈடுபட்டது, அதில் பாகிஸ்தான் கப்பலை எப்படி நாங்கள் மூழ்கடிச்சோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அட்டகாசமாக விளைகிறாரு. அதுக்கடுத்து இந்தியாவை கடல் படையில் எந்த அளவுக்கு சிறந்து விளங்குனது, எப்போ கிபி 1ஆம் நூற்றாண்டு 2ஆம் நூற்றாண்டுல அதையும் சொல்கிறாரு. அதனால இது வந்து ஒரு மிக முக்கியமான நாவலாக இன்னைக்கு கொண்டாடப்படுது. ஒரு சாதாரண வந்தேன் போனேன்னு இல்லாமல் என்னென்ன பார்த்தாரோ கிட்டத்தட்ட ஒரு நாவலுடைய மிக முக்கியமான பணி என்ன அப்படின்னா அந்த நாவலுக்குள்ளே நம்ம இருக்கணும். இந்த கடலோடி படிக்கும்போது நீங்கள் நாவலுக்குள்ளே இருப்பீங்க. நீங்கள் இந்த புத்தகத்தை படித்து முடிச்சுட்டு முடிக்கும்போது ஒரு கப்பற்படையில் சேர்ந்துட்டு ரிட்டையர் ஆன ஒரு சூழ்நிலை வந்து நம்மளுக்கே கொடுக்குறாரு நரசய்யா. மிக அற்புதமான புத்தகம் கடலோடி. கடலோடி வந்து ஒரு 3-4 பதிப்பகங்கள் இப்போயே வந்திருக்கு. ரொம்ப சிறிய புத்தகம் தான். நான் வச்சிருக்கிறது என்ன அப்படின்னா நர்மதா பதிப்பகம், ரொம்ப பழைய பதிப்பு. இது தொட்டால் கூட உடஞ்சி வரும் அந்த அளவுக்கு சூழ்நிலை நான் வாங்கினேன். ஆனால் அற்புதமான புத்தகம். இப்போ நிவேதா பதிப்பகம், அதே மாதிரி வாசகர் பதிப்பு அப்படின்னு சொல்லி 2-3 பதிப்பகங்களில் இந்த கடலோடியை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் அவசியம் படிக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகம் அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.